வணக்கம் நண்பர்களே, நம்ம இங்கே எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு போயிருந்தாங்க. ஐயா, எங்கள் மாமா ஒரு விதமாக ஒரு ப பூச்சி மருந்து அடிக்கிற மிஷினை வச்சு ஒரு வேலை பண்ணாப்புலங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு. நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள்.
ம் மிஷினு
அந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னாங்க கடைசி வரைய பாருங்கள். அந்த வீடியோ அப்போ தான் தெரியும். அதை மிஷினை வச்சு ஒரு வேலை பண்ணாருங்க.
தண்ணி ஓட விட்டுருக்கா.
ஒரு பைக்குக்கு வாட்டர் வாஷ் பண்ணாப்புலங்க. நம்ம பைக்கை வந்து ஒரு கம்பெனி பைக் கடையில் வந்து கொண்டு கொண்டு போய் தான் வாட்டர் வாஷ் பண்ணி பார்த்துருக்கோம்.
தண்ணி ஊத்திட்டியா?
நம்ம ப நம்ம பைக்குமே பண்ணியிருக்கோம். ஆனால் எங்கள் மாமா புதுவிதமாக பூச்சி மருந்து இருக்கிற மிஷின் இருக்குல்ல, அது இப்போ சொல்லுவா இல்லை, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னா அதே மாதிரி தாங்க கணக்கு. எங்கள் மாமா எல்லா எதையுமே ஒரு துருப்புச்சீட்டாக பயன்படுத்தி எதை எப்படி பண்ணணும் பண்ணுற பண்ணுறாப்புலங்க. அது வேறு லெவலுங்க ஒரு மைண்டு. இதே மாதிரி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமாண்டில் உங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நான் கமாண்டில் சொல்லுங்கள். இது கிராமங்களும் அதிகமாக அந்த மிஷின் வச்சுருப்பாங்க. அந்த மிஷினை வந்து பாருங்கள், கிராமங்களில் வந்து அப்போ அதிகமாக பைக் கம்பெனிக்கு போக தேவையில்லைங்க. வாட்டர் வாஷ் பண்ண பைக்கை வந்து நம்ம வீட்டிலேயே வந்து சர்வீஸ் பண்ணிக்கலாமுங்க. இனிமேல் நீங்கள் வச்சுருந்தா அப்போ இதே மாதிரி சர்வீஸ் பண்ணிக்கிறீங்க. எப்படி பண்ணுறாப்புல நீங்கள் கடைசி வரையும் பாருங்க நம்ம வீடியோவை, அப்போ தான் தெரியும். அப்படியே நம்ம வீடியோவுக்கு நல்லா லைக்கை தட்டி விட்டுருங்க. லைக்கை தட்டி விட்டு நம்மளுக்கு நல்லது. லைக்கை தட்டி விட்டு நம்ம வீடியோ ஃபுல் வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். அந்த வீடியோவில் இந்த பையன் என்ன பண்ணு, ரொம்ப சேட்டைங்க அந்த பையனுக்கு.
என்ன விழுந்துச்சு? ஆ டே, நீ என்னடா பண்ற?
அந்த பையன் வந்துச்சுன்னா பையன் என்ன சேட்டை பண்ணுதுன்னு பைக்கை வண்டியை மிஷினை வேறு தள்ளி விட பார்த்தாங்க. ரொம்ப வேலை பண்ணிடுறேன், நீங்களே பார்த்துக்கிட்டுருங்க. வேறு லெவலுங்க. பூச்சி மருந்து அடிக்கிற மிஷினை வச்சு இவ்வளோ தலைக்கு மாமா யோசிச்சாருன்னா அது பெரிய விஷயம் தான். நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. நீங்கள் உங்கள் ஊரில் அப்படி பார்த்து பண்ணியிருந்தாங்கன்னா கமாலில் சொல்லுங்கள். நான் எங்கேயுமே இப்படி பார்த்தது இல்லைங்க. பைக்கை வந்து இப்போ பூச்சி மருந்து விற்கிற மிஷினை வச்சு பைக்கு வாட்டர் வாஷ் பண்ணாத வந்து அதுவும் செம்மையாக பண்ணுச்சுங்க.
அடைச்சிக்கிட்டு இருந்திருக்கு.
அது நம்ம வாட்டர் வாஷ் பம்பு வாங்கி வாட்டர் வாஷ் க கடையில் தான் நம்ம பண்ணுவோம். பம்பு வச்சு தான் அதுக்கு பண்ணுவாங்க. ஆனால் இந்த மிஷினே ஒரு பம்பு மாதிரி நல்லா ப்ரெஷர் கொடுத்து நல்லா பண்ணுதுங்க.
ஏ ஆச்சிக்கிட்ட போயிடா,
நல்லா வாட்டர் வாஷிங் பண்ணுதுங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு.
ஆச்சிக்கிட்ட போய்
நல்லா வாட்டர் வாஷ் பண்ணுது. ஃபினிஷிங் வரைய பாருங்கள் எப்படி எப்படி அடிக்கிறாப்புல. உட்காந்து படுத்துக்கிட்டுனா அடிச்சாப்புலங்க த இது இந்த மிஷினை வச்சு. நீங்களே பாருங்கள் கடைசி வரையும் இந்த வீடியோ வாங்க பார்ப்போம் எப்படி பண்ணுறாப்புலன்னு.
ஆச்சிக்கிட்ட
இவன் வேலையை பாரு. ஏ தம்பி, நல்லா இருக்கியா?
ஆனால் அந்த மிஷினில் என்ன வேலை வந்தாலும் எங்கள் மாமா பார்த்துறாப்புலங்க. அதை பாருங்கள், நீங்கள் என்ன பாருங்கள். பரவாயில்ல. விவசாயம் வந்து விவசாயி ஒரு விவசாயி எல்லா விவசாயியுமே வந்து அவங்க அவங்க வேலை சிறு சிறு வேலையில் வந்து அவங்களே பார்த்துக்குறாங்க.
விநாயகரா
மைண்டு வேறு லெவலுங்க. விவசாயம் பண்ணுறோன்னா சும்மா இல்லைங்க.
புனல் எடுறா, புனல் எடுத்து போடுறா. புனல் அதுடா, இதுடா புனல்.
விவசாயம் உள்ளவங்களுக்குன்னா மைண்ட் நல்லா ஒரு மைண்ட் இருக்குங்க.
எடுத்து வைடா, எடுத்து அது வைடா.
என்னை பொறுத்தவரை நான் சொல்கிறேன், விவசாயம் வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு அரிசியை வந்து உருவாக்கி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சாப்பாடு இல்லாமல் நம்ம உசுறு வாங்க முடியுமா சொல்லுங்கள்? அதை உருவாக்குறா பாருங்க அந்த மைண்டுக்கு, அந்த மைண்டுக்கு ஹேட்ஸ் ஆப்புங்க. உண்மையிலே சொல்கிறேன். அது வந்து அந்த நேரத்துக்கு தக்கன உரம் போடணும், தண்ணி கொடுக்கணும், அந்த விவசாயத்துக்கு எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுறா பாருங்க.
ஏன் வடியுது?
இந்த மிஷினை வச்சு பூச்சி மருந்து, பூச்சி விழுந்துச்சுன்னா பூச்சி மருந்து அடிக்கணும், எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும். பார்த்து பாருங்கள். எது எதுக்கு தேவையோ அது அதுக்கு பண்ணி அதை நெல்லை உண்டாக்கி நம்மளுக்கு அரிசியை கொடுத்து சாப்பிட சாப்பிட வைக்கிறா பாருங்க.
ஊத்தாரா? அவன் மாடு ஊத்திட்டு இருக்காங்க. அது
அந்த விவசாயிக்கு வந்து ஒரு லைக்கை போடுங்க டக்குன்னு. நீங்கள் பார்த்துக்கிட்டுங்க அந்த வீடியோ கடைசி வரையா.
ஆனா வந்து ஒயிட் ட்ரெஸ்க்கு போடுறது.
என்னத்துக்கு கம்ஃபர்ட்டு?
இந்தா பைக்குக்கு, பைக்கு பழச.
உடச்சி விடுமா.
கம்ஃபர்ட் யூஸ் பண்ணலாமா?
ஏன்
அது ஏன்னா இப்போ என்ன பண்ண போகுது?
அது என்ன செய்யுது?
இது திருக்கி விடுங்க.
நேத்து பண்ணுங்க.
வந்துச்சா?
போதும் விடுங்க.
இந்த அப்போ மடக்கி அப்படியே நல்லா மடக்கி.
பண்ற வேலை எல்லாமே. அவரை பாடா மிஷினை தள்ளி விட பார்த்தா
புடிச்சுக்க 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 புடிச்சுக்கடா.
புடிச்சுக்கடா, டே புடிச்சுக்கடா.
ஏ அசால்ட்டா பிடிக்காம நல்லா பிடி.
பார்த்தீங்களா, ஒரு வாட்டர் சர்வீஸ் டேங்க் கூட இப்படி பண்ணாதுங்க. பாருங்க எவ்வளோ தலைக்கு நல்லா ஃபினிஷிங்காக தான் பண்ணுதுங்க. நீங்கள் பாருங்கள், நல்லா ப்ரெஷராகவும் அடிக்குது அந்த மிஷினு. பாருங்கள், அவருக்கு மைண்டை பாருங்கள். இதை வச்சு வாட்டர் வாஷ் பண்ணணும். நான் இதுவரை என் வாழ்க்கையில இப்படி பார்த்தது இல்லைங்க. நான் எத்தனை மிஷினுங்களை வச்சுருக்கவங்க பார்த்துருக்கேன், இதுக்கு யூஸ் பண்ணதே இல்லைங்க யாருமே. ஆனால் இதுக்கு யூஸ் பண்ணி பாருங்கள், வேறு லெவலுங்க. லைக் கொடுங்க நம்ம மாமாவுக்கு, வேறு லெவலாக பண்ணுறாப்புலங்க. மைண்டு வேறங்க. பாருங்கள் என்ன யோசனையில் பண்ணுறாப்புலன்னு. டக்குன்னு ஒரு லைக்கை தட்டி விடுங்க.
ஏய் சசுக்கு தள்ளு.
இங்கே பாருங்கள் எப்படி கழுவி முடிச்சிட்டாப்புலன்னு, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். உண்மையிலே வாட்டர் சர்வீஸில் பண்ண மாதிரி இருக்குங்க. இதே மாதிரி நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணுங்கள். நன்றி.